வாழ்த்துக்கள். இப்ப சொல்றேன் பாலா தம்பி, உனக்கு எதனா உதவி வேணும்னா என்கிட்ட கேளு. என் உயிரை பணைய வைத்து உனக்காக என்ன உதவி வேணுமோ அதை நான் செய்யறேன். எனக்கு என்ன உங்க கூட சண்டை போடுறத வேலை? நான் இப்பவும் சொல்றேன், பாலாக்கு மட்டும் இல்ல, புரியுதா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுவேன், பிரதமர் மோடி அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயாவுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன், விஜய் சாருக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். காரணம், நான் சினிமாக்காரன். இந்த பக்கமும் அடிப்பேன் ஜால்ரா, அந்த பக்கமும் அடிப்பேன் ஜால்ரா, இந்த பக்கமும் அடிப்பேன் ஜால்ரா, அந்த பக்கமும் அடிப்பேன் ஜால்ரா. நான் பெரிய பெரிய சேனல்லையும் என்ன இன்டர்வியூக்கு கூப்பிடுறீங்க, எதுனா செலவுக்கு எதுனா கொடுங்க. ஐயோ நாங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்றீங்க. அப்ப எனக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? சொல்லுப்பா தம்பி கார்த்தி, நீ உயர்ந்தவன் வளர்ந்தவன், உனக்கு இருக்கிற மூளைக்கு நீங்க சொல்ல வேண்டியதானே. நீங்க வெள்ளை தாடி வச்சிருக்கீங்க, ஒரு ஒரு முதிர்ச்சியாக இருந்தாலும் ஒரு உங்களுக்குள்ள உங்க மண்டைக்குள்ள ஒரு மூளை இருக்குது, அதை வச்சு சொல்லுங்க. செய்துட்டே வாங்க. ஆனா எனக்கு இன்னமும் ஒரு டவுட்டு, அந்த பணம் மட்டும் எப்படி கிடைக்குது அதை மட்டும் என்கிட்ட சொல்லு. ஏன் சரிங்களா?
என்ன தல, குழந்தைய கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டி விடுற?
என்னது?
போன வாரம் உங்களால தான் அந்த பூகம்பமே வெடிச்சது.
ஏங்க நான் சினிமாக்காரன், நான் என்ன சொன்னேன்? அவன் சர்வதேச தீவிரவாதி, அவன் வீட்டுல போய் ரைடு போங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க நான் சொன்னேனா?
இல்ல.
கேபி பாலா பத்தி நீங்க பேசுனதுக்கு அப்புறம் இப்ப நிறைய பேர் சமூக ஊடகத்துல பேசுறாங்க. ஆஹ் அது வந்து எப்படி அந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க?
அந்த கேபிஒய் பாலா அந்த தம்பி வந்து என் உடன் பிறவா தம்பி, அது எல்லாருக்குமே தெரியும். நான் சொன்னது அன்னைக்கு அவர் வந்து தேட்டர் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு வாரமும் எட்டு பத்து படம் ரிலீஸ் ஆகுது, நிறைய படங்களுக்கு தேட்டர் கிடைக்கவே தான் இல்லை. அதனால நான் அதை தான் குறிப்பிட்டு சொன்னேன், நிறையா படங்களுக்கு தேட்டர் கிடைக்கலப்பா, ஆனால் நீங்கள் இந்த தம்பியோட படத்துக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து பூஸ்டப் பண்ணி காட்டுறீங்க அப்படின்னு தான் நான் சொன்னது. ஆனால் இன்னைக்கு அந்த தம்பியை ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு வரான், தன்னால் முடிஞ்ச உதவியை மக்களுக்கு செய்துட்டு வரான். ஆனால் அந்த தம்பியை வந்து சர்வதேச தீவிரவாதி, கைக்கூலி, ஆமா அப்படி இப்படின்னு அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொல்லிட்டாங்க. அது வந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தன்னால் தன்னால் முடிஞ்ச உதவியை செய்துட்டு வரோம் அந்த பாலாக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்ப சொல்றேன் பாலா தம்பி, உனக்கு எதனா உதவி வேணும்னா என்கிட்ட கேளு. என் உயிரை பணைய வைத்து உனக்காக என்ன உதவி வேணுமோ அதை நான் செய்யறேன், சரியா? அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள் சொன்னதுதான், குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க, நீங்க பாட்டே உங்களோட நற்பணியை செய்துட்டே வாங்க. ஆனா எனக்கு இன்னமும் ஒரு டவுட்டு, அந்த பணம் மட்டும் எப்படி கிடைக்குது அதை மட்டும் என்கிட்ட சொல்லு. ஏன்னா கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம் நானும் ஒன்று வச்சிருக்கேன், நானும் என்னால் முடிஞ்ச உதவியை மக்களுக்கு செய்துட்டு வரேன். அதை நான் வந்து ஃபோட்டோ வீடியோவாக நான் ஆதாரமாக போடல. காரணம் அவங்களோட ப்ரெஸ்டீஜ் பார்த்து தான் நான் செய்யலை. போன வாரம் கூட இவனுக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பிக்கு ஸ்கூல் ஃபீஸ் நான் கட்டினேன். அதை கூட இப்போ நான் கூகுள் பேல காட்டலாம், வேணாம் அதை காட்டினா மட்டும் நான் கூல் சுரேஷ் நல்லவன் வல்லவன்னு பீச்சில் வந்து எனக்கு ஒரு செலவு வைக்க போறீங்களா, சமாதி வைக்க போறீங்களா?
என் டவுட்டுண்ணா.
இல்லை. அதனால பரவாயில்ல, நான் செய்த உதவி வெளியில தெரியாம இருக்கு. இந்த தம்பி லீ சினிமா கார்த்திக் கூட தெரியும். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க மைக்கு மேல சத்தியம் பண்ணி. ஏன்னா அவர்லாம் வீடியோ எடுத்து போட்டவர் தான், பார்த்தவர் தான். இருந்தாலும் எனக்கு அந்த மாதிரி புகழ்ச்சி வேணாம். பாலா தம்பி நல்லா இருக்கட்டும், அவரோட நல்ல விஷயங்கள் இன்னமும் சிறந்து விளங்கிக்கிட்டே இருக்கணும். என்னால முடிஞ்ச உதவியை நான் பாலா தம்பிக்கு செய்துட்டு தான் இருப்பேன். சரிங்களா?
என்ன தல, குழந்தைய கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டி விடுற?
என்னது ஏங்க, நான் சினிமாக்காரன், நான் என்ன சொன்னேன்?
போன வாரம் உங்களாலதான் அந்த பூகம்பமே வெடிச்சது.
அவன் சர்வதேச தீவிரவாதி, அவன் வீட்டுல போய் ரைடு போங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க நான் சொன்னேனா?
இல்ல, பணம் எங்க இருந்து வருது, எப்படி வருது அப்படின்ற கேள்வி எழுப்புனது உங்களாலதான் எழுப்புச்சு.
இல்ல சார், இதான் நான் இப் இப் சார் நான் இப்பவும் கேட்டேனா இல்ல சார், பணம் உனக்கு எப்படா கிடைக்குது என்கிட்ட? ஏன்னா உங்களை மாதிரி சேனலுக்கு நானும் பேட்டி கொடுக்கறது என்னை கூப்பிடுறீங்க, எதனா செலவுக்கு காசு கொடுக்க போறோம், ஐயோ தலைவா நானே கஷ்டத்துல இருக்கிறேன் தலைவான்றீங்க. அப்ப அவங்களுக்கு மட்டும் எப்படி லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் மட்டும் எப்படி அதை சொல்லுங்க. அதை சொல்ல மாட்டீங்களா?
இல்லைங்க.
பெரிய அதை தான் நான் சொல்றேன், பெரிய பெரிய சேனல்லையும் என்னை இன்டர்வியூக்கு கூப்பிடுறீங்க, எதுனா செலவுக்கு எதுனா கொடுங்க, ஐயோ நாங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்றீங்க. அப்ப எனக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? சொல்லுப்பா தம்பி கார்த்தி, நீ உயர்ந்தவன் வளர்ந்தவன், உனக்கு இருக்கிற மூளைக்கு நீங்க சொல்ல வேண்டியதானே. நீங்க வெள்ளை தாடி வச்சிருக்கீங்க, ஒரு ஒரு முதிர்ச்சியாக இருந்தாலும் ஒரு உங்களுக்குள்ள உங்க மண்டைக்குள்ள ஒரு மூளை இருக்குது, அதை வச்சு சொல்லுங்க. சொல்லுங்க சார், நீங்க என்னைய பத்தி தப்பு தப்பா ஏதோ ஒன்று போட்டுட்டு வரீங்களா? நீங்க சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. நான் வந்து உங்க சேனலுக்கு என்ன பேட்டி கேட்குறீங்க, உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்கும்போது அந்த வீடியோ வந்து நல்லா வியூஸ் கணக்குல போகுது, லட்சக்கணக்கில் போகுது. என்ன போலதான் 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 இருவா இருவா, அது யாரோ அவங்க எதிர்கட்சியா இருக்கும், ஏன்னா ஒன்று சொல்லதான் செய்வாங்க.
போகாதனால தான் நாங்க இங்க நிக்கிறோம்.
வியூஸ் நல்லா போகுது, ஆனால் எனக்கு எதுனா செலவு கேட்டா கொடுக்க மாட்டீங்க. அப்போ அந்த தம்பி கேட்டா மட்டும் கொடுக்குறீங்களா? அதுதான் என்னுடைய கேள்வி. அது தம்பி நல்லது பண்றேன், நான் வேணாம்னு சொல்ல, இப்பவும் சொல்றேன், நான் பாலாவுக்கு தான் சப்போர்ட் பண்றேன். அந்த டெக்னிக் எப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, தேட்டர் வாசல்ல நான் பிச்சை எடுக்காம அதே மாதிரி நானும் சம்பாரிச்சு நான் ஆம்புலன்ஸ் வாங்கி தரேன், விருப்பப்பட்டால் ட்ரெயின் வாங்கி தரேன், நீங்க விருப்பப்பட்டால் ஃபிளைட் வாங்கி தரேன், வேணாம் நான் சொல்றேன். அது மட்டும் கொடுக்க மாட்டேன், கப்பல் வாங்கி தரையா, வேற என்னென்ன வேணும் சொல்லு, எல்லாமே வாங்கி தரேன். கப்பல் வாங்கி தரேன், ட்ரெயின் வாங்கி தரேன். ட்ரெயின்ல வந்து ஆயிரம் பேர் போகலாம், நல்லா சொகுசா போகணும்னாக்கா இரநூறு முந்நூறு பேர் போகிற மாதிரி ஃப்ளைட் வாங்கி தரேன், ஒரு ஐநூறு பேர் போகிற மாதிரி கப்பல் வாங்கி தரேன். வேணாம் நான் சொல்றேன். ஆனாவன்னாக்கா நான் தான் ஏதோ சொன்னேன்னு சொல்லி நான் சொன்னேனா எதுனா சொல்லுங்கப்பா. என்னை வச்சு நீங்க ஏதோ ஒரு ட்விஸ்ட் அடிச்சு போட்டு விட்டுறீங்க. நான் ஏதோ விஜய் சார் என்னோட உடன் பிறவு அண்ணன் அப்படின்னு சொன்னாங்க, நீங்க வந்து ஒரு ஒரு கட்டம் போட்டு விஜய் சாரோட போட்டோ போட்டு விஜய் தாக்கிய கூல் சுரேஷ்னு போட்டு விட்டுறீங்க.
விஜய் தாக்கிய கூல் சுரேஷ்.
சொல்லுங்க, என் மேல எதுனா தப்பு இருக்கா சொல்லுங்கப்பா. நீங்களே எதுனா ஒண்ணு போட்டு விட்டு பத்தாதுக்கு உங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்கணும், உங்களோட இன்ஸ்டாகிராம்ல வியூஸ் நல்லா போடணுன்றதுக்காக எவனா சம்பந்தமே இல்லாதவன்லாம் டேய் கூல் சுரேஷ் வரியா ஒண்டிக்கு வண்டி, எனக்கு என்ன உங்க கூட சண்டை போடுறத வேலை. நான் இப்பவும் சொல்றேன், பாலாக்கு மட்டும் இல்ல, புரியுதா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுவேன், பிரதமர் மோடி அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயாவுக்கும் சப்போர்ட் பண்ணுவேன், விஜய் சாருக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். காரணம், நான் சினிமாக்காரன். இந்த பக்கமும் அடிப்பேன் ஜால்ரா, அந்த பக்கமும் அடிப்பேன் ஜால்ரா, இந்த பக்கமும் அடிப்பேன் ஜால்ரா, அந்த பக்கமும் அடிப்பேன் ஜால்ரா. நீ சான்ஸ் கொடுத்தா நான் அடிப்பேன் ஜால்ரா, நீ அரசியல்ல சீட்டு கொடுத்தா நான் அங்கேயும் அடிப்பேன் ஜால்ரா. இந்த மாதிரி நான் ஓப்பனா சொல்றேன். உன்னால சொல்ல முடியுமா? உன்னால சொல்ல முடியுமா?
இன்னையிலிருந்து ஐயா பேர் ஜால்ரா, இன்னையிலிருந்து ஐயா பேர் ஜால்ரா, பேரை மாத்து.
சொல்ல முடியுமா? முடியாது. காரணம் என்னன்னாக்கா, உண்மையை மட்டும்தாங்க நான் பேசிட்டு போவேன். சினிமா பாக்குறீங்களா, பார்த்துட்டு ஜாலியா இருந்துட்டு போங்க, புரியுதா? நீங்க அஜித் பெருசா, விஜய் பெருசா, ரஜினி பெருசா, கமல் பெருசா சண்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு சோத்துக்கு வழியெல்லாம் போகாதீங்க. நேத்து கூட ஒரு அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, தம்பி நீங்க தயவு செஞ்சு வீடியோ போடாதீங்க அப்படின்னா. ஏமான்னு கேட்டேன். தம்பி நீங்க வீடியோ போடுறது எங்களுக்கு நல்லா ஜாலியா என்டர்டைன்மெண்டா இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு என் வீட்டுக்காரு வேலைக்கு போக மாட்டான், வேலைக்கு போகாம வீட்டிலே இருந்துக்கிட்டு இதை நான் எப்படி வீட்டு வாடகை கட்டுறது, கரண்ட் பில்லு கட்டுறது, ஸ்கூலுக்கு எப்படி ஃபீஸ் கட்டுறது, சோத்துக்கு வழி என்ன, நடிகர் பின்னாடி போயிட்டு இருந்தாங்க, அரசியல்வாதி பின்னாடி போயிட்டு இருந்தாங்க, நாங்க சோத்துக்கு என்ன தம்பி பண்றது அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, யார் பக்கம் நியாயம் இருக்கு? தயவு செஞ்சு சொல்றேன், அரசியல்வாதியும் சரி சினிமாக்காரங்களும் சரி, அரசியல்வாதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓட்டு போடுங்க, பிடிக்கலன்னா நோட்டா போட்டுட்டு போயிட்டே இருங்க. நீங்க உழைச்சாதான் உங்க காசு. இந்த இந்த சார் வந்து என்னைய பத்தி பல விதமா பேசியிருக்கலாம், இருந்தாலும் அவர் மைக்கு பிடிச்சாதான் வீட்டுல சோறு, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியும், வாடகை கட்ட முடியும். இந்த உயர்ந்திருக்கிறாரு இந்த தம்பி, அவரோட குடும்ப சூழ்நிலை என்னன்ற எனக்கு தெரியும். காலையில ஏழு மணிக்கே எழுந்திரிச்சு மைக்கை பிடிச்சிட்டு இன்னைக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், மக்களுக்கு என்ன தொண்டு செய்யலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு, புரியுதுங்களா? அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி ரூமருங்களை எதுவும் கிளப்பாதீங்க, சரிங்களா? நன்றி.